Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங் vlog வந்து போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி நம்மளுடைய பட்ஜெட் குடும்பத்தோட ஷூட்டிங் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். காலையில் செவன் தேர்ட்டிக்கெல்லாம் லொக்கேஷனுக்கு வந்து போயாச்சு. காலையில் அப்பா தான் வந்து ஸ்ரதனியும் தேவேஷியும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு. காலைல போகும்போதே காஸ்டியூமர் இருந்தார். வழக்கம் போல் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. நான் செவன் தேர்ட்டிக்கு தான் போயிருந்தேன். பட் எல்லாருமே கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டாங்க போல இருக்குது. நான் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு எப்போவுமே ரெ எப்போவுமே ரெடியாகி போகிற மாதிரி ரெடியாகி கிளம்பியாச்சு. காலையில் ஹேர் வாஷ் பண்ணியிருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈரமாக வந்து இருந்துச்சு. சிக்கெல்லாம் உடச்சிட்டு அதுக்கப்புறம் ஹேர் ட்ரெஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மேக்கப் வந்து போடலை. ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது நார்மலாக எப்படி ரெடி ஆகணும் அதே மாதிரி தான் வந்து ரெடி ஆகியிருந்தேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்துட்டாங்க. தீபாவும் அதுக்கப்புறம் நம்மளோட லக்ஷ்மி அக்காவும் வரல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் எப்போவுமே ஃபஸ்ட்டு போன உடனே ஹேர் ட்ரெஸ் வந்து பண்ணிடுறது. ஏன்னா அடுத்தடுத்து ஆளுங்க வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கிளம்புறதுக்கு டிலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்குமே அப்படி தான் வந்து பண்ணியிருந்தேன். தீபா வந்து கால் பண்ணியிருந்தா, அக்கா கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் லொக்கேஷனுக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னேன். நான் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன்க்கா, நான் டென் மினிட்ஸில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கேகே நகரில் இருந்தால் இப்போ வந்து வளசரவாக்கம் வந்து வந்ததுனால மேடம் எப்போவுமே இப்போலாம் லேட்டாக தான் வந்து வராங்க. அன்றைக்கி சாரீ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலாகவே அப்படி தான் வந்து ஃபீல் பண்ணேன் நான். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த்துக்கு அப்புறமா பட்ஜெட் குடும்பம், ஒன் மந்த் இல்லை ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி டே ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறமா பட்ஜெட் குடும்பம் ஷூட்டிங் வந்து போயிருந்தேன். போகும்போதே எல்லாரும் என்னை கேட்டது, அக்கா இப்போ நீங்கள் கொஞ்சம் குண்டாயிட்டீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, பார்க்குறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மேக்கப் அண்ணாலேருந்து ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்காலேருந்து கூட நடிக்கிற கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே இதே வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறமா அப்படி ஒரு வார்த்தையை கேட்குறேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அடிக்கடி கேட்குறது, நீங்கள் ரொம்ப டல்லாக இருக்கீங்க, உங்களோட உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அக்கறையில் வந்து சொல்கிறீங்க. சில பேர் வந்து நம்மளை வெறுப்பேற்றணும் அப்படின்றதுக்காகவே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் குண்டாக இருக்கும்போது இப்படி தான் சொல்லுவாங்க, நீங்கள் ரொம்ப குண்டாக இருக்க, உடம்பு கம்மி பண்ணு, கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப நல்லா இருந்த அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் கல்யாணத்தப்போ எப்படி இருந்தேனோ அதே மாதிரி ஆனதுக்கப்புறம் இப்போ நீ நல்லா இல்லை, குண்டாக இருக்கும்போதே நல்லா இருந்த அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அவங்க எல்லாருமே நீ நல்லா இருக்கேன்னு சொல்கிறது கேட்குறதுக்கு எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து இருந்துச்சு. காலையில் ஹேர் ட்ரெஸ்லாம் முடிச்சாச்சு. சரி மேக்கப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபவுண்டேஷன் தான் வந்து போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா நீங்கள் என்ன ஃபவுண்டேஷன் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஷூட்டிங்க்கு வந்து டர்மா டி ஃபைவ் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் ஃபவுண்டேஷன் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து பரணி வந்து என்னோடய பர்த்டேக்காக வந்து வாங்கி கொடுத்துருந்தா. அவள் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே தான் நான் கண்டினியூ வந்து பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து உனக்கு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும் தேவி, அதனால் இது யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னான். பட் இது இன்னும் நான் வந்து புதுசு வந்து வாங்கலை. அவள் வாங்கி கொடுத்து ஆல்மோஸ்ட் என்னோட பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தான்னு நினைக்கிறேன். ஆமாம், மே மந்த் வந்து வாங்கி கொடுத்தா. இது வரைக்குமே அதை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப மைல்டாக தான் வந்து யூஸ் பண்ணுவேன். பட் வந்து என்னோடய ஃபேஸ்க்கு கரெக்டாக செட் ஆன மாதிரி வந்து ஆகிடும். நம்மளோட அசிஸ்டன்ட் டைரக்டர் நவீன் வந்து வந்தாச்சு. நவீன் குட் மார்னிங் சொல்லாமல் அன்றைக்கி டே வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகாது. காலைல வரும்போதே அக்கா ரெடியா அப்படின்னு கேட்டுகிட்டே தான் வந்து வருவார். எனக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் இருந்தாலும் சரி, இல்லை ஈவினிங் தான் ஷார்ட்டே ரெடி ஆக போகுது அப்படின்னாலுமே அக்கா ரெடியா அப்படின்ற ஃபஸ்ட்டு நவீனோட குரல் தான் வந்து கேட்கும். நான் வழக்கம் போல் ஷார்ட் இருக்கோ இல்லையோ நம்ம ரெடியாகி உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தீபா வந்து வந்துட்டா. தீபா வந்துட்டு பவானி அக்கா வந்து கால் பண்ணியிருந்தாங்க, நான் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பவானி அக்காவுக்கு தான் அன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் வந்து வச்சுருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே மேக்கப்பெல்லாம் போட்டுட்டு ரெடியாகி வருவாங்க. பட் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் கூட போடவே இல்லை. நான் வர்றதுக்கு லேட் ஆகும், ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்லேருந்து வராங்க. அதனால் வர்றதுக்கு கொஞ்சம் இல்லை ரொம்பவே வந்து லேட் ஆகிடுச்சு. நானும் அவங்களுக்காக ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரவே இல்லை. சரி நம்மளோட ஷூட்டிங் திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்ருக்கேன். ஷூட்டிங்கில் இப்போல்லாம் என்ன பண்ணுறேன்னா, ஏதாவது ஒரு திங்ஸ் வெளியில் எடுத்து வச்சேன் அப்படின்னா சுத்தமாக அப்படியே மறந்துடுறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் போகும்போது கூட ஞாபகம் வரவே மாட்டேங்குது. அதனால் அப்பப்போ மேக்கப்பெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா எடுத்து அப்படியே வந்து எல்லாத்தையும் உள்ளே வந்து வச்சிடுறேன். அன்னைக்கு லொக்கேஷனுக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ட்ராலியோ இல்லைனா வந்து பேக்கோ எடுத்துகிட்டு வந்து போகல. என்னோட டச்சப் பேக் வந்து இருக்கும். அந்த டச்சப் பேக்லேயே வந்து பார்த்திங்கன்னா சாரீஸ் ஒரு நாலு செட்டு சாரீ மட்டும் எடுத்து வச்சுட்டு போயிருந்தேன். ஒன்று வந்து கட்டிட்டு போயிருந்தேன். ஏன்னா அதுக்கு மேலே எப்படியும் பட்ஜெட் குடும்பமுக்கு வந்து தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டச்சப் பேக்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. காஸ்டியூமர் அண்ணாவுமே வந்து பார்த்திங்கன்னா கோட் வந்து கொடுத்துட்டாங்க. என்ன தான் ரெடி ஆனாலும் இந்த கோட் போட்டதுக்கப்புறம் தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கோட்டெல்லாம் போட்டு நானுமே வந்து ரெடி ஆகிட்டேன். தீபாக்காக வெயிட்டிங்கு. ஏன்னா பவானி அக்கா வர்றதுக்கு கண்டிப்பாக லேட் ஆகிடும் போல இருக்குது சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தீபாவும் நானும் தான் சாப்பிட்றதுக்கு வந்து போயிருந்தோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பட்ஜெட் குடும்பமில் இட்லி இருக்கும், மினி தோசை இருக்கும், கொஞ்சமாக பொங்கல் வடை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராகி சேமியா வந்து கண்டிப்பாக இருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே வந்து டேஸ்ட் பண்ணுவேன். பட்ஜெட் குடும்பமில் ஃபுட் எல்லாமே ரொம்ப நல்லா தான் வந்து இருக்கும். தீபா வந்து ரெடி ஆகிட்டா. வந்ததுக்கப்புறம் வழக்கம் போல் சேட்டையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அக்கா இந்த ட்ரெஸ் நல்லாயிருக்கா, அக்கா ஐலைனர் வச்சு கொடுங்க, அக்கா லிப்ஸ்டிக் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆனதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் ஷாட் வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. தீபா வந்து பார்த்திங்கன்னா நெக்கில் ஒரு செயின் வந்து போட்டிருப்பா, ரொம்ப அழகாக இருக்கும் அது. எப்போவுமே அவகிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், தீபா இது உனக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்குமே வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் அதே தான் வந்து சொல்லிகிட்டே இருந்தேன். பவானி அக்கா வந்துட்டாங்க. வந்துட்டு காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஹேர் ட்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. பட் மேக்கப்லாம் அவங்க இன்னும் போடவே இல்லை. எப்போ தான் ரெடி ஆவாங்க அப்படின்னு நாங்களுமே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த ஷூட்டிங் போனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இப்போல்லாம் பிளாக் டீ வந்து குடிக்கிறது ஒரு பெரிய பழக்கமாக வந்து மாறிடுச்சு. ஏன்னா காலையிலேருந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிடுவோம். பட் நடுவுலலாம் எதுவுமே வந்து சாப்பிட்றதில்ல. கூட இருக்கிற எல்லாருமே டீ காஃபி ஏதாவது வந்து குடிப்பாங்க. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கூட பெருசாக குடிக்கிறதில்ல அப்படின்றதுனால கூட இருக்கவங்கலாம் வந்து எப்போவுமே திட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது சாப்பிடு, எதுவுமே சாப்பிடாம எப்படி ஃபுல் டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் டீயோ இல்லைனா லெமன் டீயோ வந்து கம்பல்சரி வந்து குடிக்கிறேன் இப்போல்லாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மேலே போயிட்டு ஷார்ட்டெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா வேறு காஸ்டியூம் வந்து மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் வந்து புதுசாக வந்திருந்தாங்க. பட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் வந்து இருந்தாங்க. யாருமே புதுசாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணவே இல்லை. நம்மளோட விஜய் சாருமே வந்து இருந்தார். அவர் வழக்கம் போல் எல்லாரையும் கிண்டல் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். தீபா வந்து என்ன பண்ணான்னா ப்ரொடக்ஷனில் வந்து போயிட்டு கேரட்டும் வெள்ளரிக்காவும் கட் பண்ணி வந்து வாங்கிட்டு வந்திருந்தா. அன்னைக்கு ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சாப்பிட்ற மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு. நிறைய வந்து சாப்பிட்டுட்டே இருந்தேன். தீபா வந்து சொல்லியிருந்தா ப்ரொடக்ஷன்லேருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு. உடனே விஜய் சார் போயிட்டு கடையில் போயிட்டு வே கேரட்டும் அதுக்கப்புறம் வெள்ளரிக்காவும் வாங்கிட்டு வந்திருந்தாரு. கட் பண்ணி எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. தீபா வந்து எனக்கு பசிக்கல இப்போல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் கட் பண்ணி சாப்பிட்ட உடனே மேடமும் வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஷார்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. வெளியில தான் வந்து ஷார்ட் வந்து எடுக்க போகிறாங்க. அதனால அந்த இடம் வந்து ஃபுல்லாகவே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போல்லாம் மோஸ்ட்லி மேலே வந்து ஷூட்டிங் நடக்குது, இல்லைனா கீழே தான் வந்து இருக்கும். அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து டயலாக்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. தீபாக்கும் எனக்கும் ஃபஸ்ட்டு ஷார்ட் இல்லை. காலையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஷார்ட் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. நான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் சாரி மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் பவானி அக்காவுக்கும் எனக்கும் வந்து சீன் இருந்துச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பிரேக் டைமே வந்து வந்துருச்சு. இங்கே தான் எப்போவுமே வழக்கம் போல் உட்காந்து சாப்பிடுவோம். ரொம்ப நேரமாக வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டே இருந்தோம். விஜய் சார் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏடியுமே வந்து பார்த்திங்கன்னா நைன்டி சாங்ஸ் வந்து போட்டிருந்தார். அதனால் பாட்டெல்லாம் கேட்டுகிட்டே ஒரு மாதிரி எல்லாருமே ரொம்ப ஜாலியாக வந்து இருந்தாங்க. தீபா வந்து எப்போவுமே எங்களோட உட்காந்து சாப்பிடுவா. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு பொண்ணு வந்திருந்தா அவளோட போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. சாப்பிட்டுட்டு உள்ளே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பவானி அக்கா வந்து பழம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எப்போவுமே பவானி அக்கா வந்து தீபாவும் பவானி அக்காவும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஃப்ரூட்ஸோ இல்லைனா நட்ஸோ வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. தீபா வந்து சத்தமே போடாமல் அமைதியாக சாப்பிட்ருவா. ஆனால் பவானி அக்கா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்து சாப்பிடுவாங்க. அன்றைக்குமே பனானா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எல்லோரும் ஷேர் பண்ணி வந்து சாப்பிட்ருந்தோம். அதுக்கப்புறமா மதியம் பிரேக் டைம் கொஞ்ச நேரம் வந்து இருந்துச்சு. தீபா வந்து பாட்டு பாடிட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு வந்துட்டு இருந்தா. அதுக்கப்புறமா மறுபடியும் ஷார்ட் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு சீன் கிட்ட வந்து இருந்திருக்கும் அப்படின்னே நினைக்கிறேன். சீனெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் மேலே வந்து போயாச்சு. அடுத்தது வான்மதிக்கும் எனக்கும் தான் வந்து சீன் இருக்குது. வான்மதி வந்து என்னை தூக்கி சுற்றுற மாதிரியெல்லாம் வந்து சீன் இருந்துச்சு. வான்மதி வந்து அதுக்காக ப்ராக்டிஸ்லாம் வந்து முன்னாடியே பண்ணிட்டா. நான் வந்து உன்னை எப்படி தூக்குறேன், கீழெல்லாம் போட்டுற மாட்டேன், பயப்படாத அப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தா. எனக்கு கொஞ்சம் பயம்லாம் வந்து இல்லை, இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் அப்படி ஏதாவது கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வான்மதி வந்து கரெக்டாக தூக்கி இப்படி சுற்றினா வந்து அவளுக்கும் கஷ்டம் இல்லாமல் எனக்கும் இல்லாமல் வந்து ரொம்பவே இது பண்ணிகிட்டு இருந்தா. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷ்னலான சீன்ஸ் தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கே ரொம்ப சீரியஸாக நடிச்சிட்ருப்போம். தீபா வந்து ஆப்போசிட்டில் இருந்தா அப்படின்னா ஏதாவது சிரிச்சுட்டே இருப்பா. அவள் சிரிக்கிறதே எங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். அந்த மாதிரி டைம்லலாம் எங்களால் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இருந்தாலுமே வேறு வழி கிடையாது. ஒரு தடவை தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா மாற்றி மாற்றி திரும்ப ஏதாவது தப்பு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றதுனால ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் அதுவே வந்து அவளுக்கு ஷார்ட் போகுது அப்படின்னா முன்னாடியே சொல்லிட்டு போயிடுவா, அக்கா ப்ளீஸ்க்கா எதுவும் பண்ணிடாதீங்க, நான் அப்புறம் சிரிச்சுட்டே இருப்பேன், கண்டிப்பாக நான் திட்டு வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாங்கள் பெருசாக எதுவுமே வந்து பண்ண மாட்டோம். அன்றைக்கி சீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக தான் வந்து இருந்துச்சு. தீபா வழக்கம் போல் வந்து பண்ணிகிட்டு இருந்தா. எப்படா இந்த சீன் முடியும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சீக்கிரமாக ஃபஸ்ட் டே வந்து ஷூட்டிங் வந்து முடிஞ்சிச்சு. காலையில் நவீன் கிட்டேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஈவினிங் போகும்போது நவீன் கிட்ட பாய் சொல்லிவிட்டு அப்படியே வந்து கிளம்பிடுவேன். அன்றைக்குமே அப்படி தான் வந்து நடந்துச்சு. கீழே வந்து போயிட்டேன். கீழே போயிட்டு காஸ்டியூம் எப்போவுமே வந்து ஷூட்டிங் முடியுது அப்படின்னா சேஞ்ச் பண்ண மாட்டேன், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கோட் மட்டும் கழட்டி கொடுத்துட்டு ஐடி கார்டை கழட்டி கொடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. பவானி அக்கா வந்து ஷூட் போயிட்டு இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.